அரசு வேலைன்னு சொன்னாலே TNPSC தான் முதல்ல நினைவுக்கு வருதா? TNPSC சார்ந்த அனைத்து அரசு தேர்வுகளுக்கும் முழுமையான பயிற்சி அளிக்க உருவாக்கப்பட்ட சிறந்த செயலிதான் நித்ரா TNPSC செயலி. இந்த செயலியில் Group two, Group two A, Group four, V A O போன்ற முக்கியமான அரசு தேர்வுகளுக்கான பாடத்திட்டம், தெளிவான பாடக்குறிப்புகள், பயிற்சி வினாக்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கிறது. நித்ரா TNPSC செயலியில் உள்ள வினாக்கள் அனைத்தும் TNPSC பாடத்திட்டத்தின் அடிப்படையில் பள்ளி பாடப்புத்தகங்களில் இருந்து தொகுக்கப்பட்டவை. இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வினாவிடைகள், தினசரி தேர்வுகள், நிபுணர்களால் தயாரிக்கப்பட்ட பாடக்குறிப்புகள், மேலும் தேர்வு அறிவிப்புகள், தேர்வு முடிவுகள், ஹால் டிக்கெட் தொடர்பான தகவல்களும் இந்த செயலியிலேயே கிடைக்கிறது. எளிதாக படிக்க, வேகமாக புரிந்து கொள்ள, முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற இன்றே நித்ரா TNPSC செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். உங்கள் அரசு வேலை கனவுக்கு இதுதான் சரியான ஆரம்பம்.